Hello friends, welcome back to Cinema Crowd. Sun டிவியில் டிஆர்பியில் டாப்பில் இருக்கும் சீரியல் என்றால் சிங்கப்பெண்ணே, விஜய் டிவியில் சிறகடிக்க ஆசை. அப்படி பார்த்தால் ஜீ தமிழில் கார்த்திகை தீபம் சீரியல் தான் முதலிடத்தில் உள்ளது. தற்போது ஜீ தமிழில் ஒளிபரப்பாகும் கார்த்திகை தீபம் சீரியல் குறித்து தகவல் ஒன்று வந்துள்ளது. ஜீ தமிழின் கார்த்திகை தீபம் சீரியலின் முதல் பாகம் முடிவடைய அதே வேகத்தில் இரண்டாம் பாகமும் தொடங்கப்பட்டு வெற்றிகரமாகவும் ஒளிபரப்பப்பட்டு வருகிறது. நாளுக்கு நாள் பரபரப்பின் உச்சமாக ஒளிபரப்பாகும் இந்த தொடர் ரசிகர்களுக்கு இப்போது ஒரு பெரிய சந்தோஷ தகவலை கொடுத்துள்ளது. அதாவது இன்று முதல் கார்த்திகை தீபம் சீரியல் 1 மணி நேரம் ஒளிபரப்பாக உள்ளதாம். இரவு 9 மணி முதல் 10 மணி வரை இக்கதை ஒளிபரப்பாக இருக்கிறதாம். இது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷ தகவலாக உள்ளது. இந்த update உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அண்ட் இந்த மாதிரி ரெகுலரான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.